வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். சுவாமிஜி அவர்கள் எழுதிய வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மனிதனின் சிறப்பு. உலகிலுள்ள எல்லா தோற்றங்களிலும் எல்லா உயிர்களிலும் சிறந்த மேலான ஒரு இயக்க நிலை மனித உருவம். எல்லாம் வல்ல இறைநிலையை முழுமையாக எடுத்துக்காட்டும் பிரதிபலிக்கும் கண்ணாடி மனிதனே. உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அறிவுக்குள் அருட்பேராற்றலின் இயற்கை மெய்ப்பொருள். இவ்வாறு ஒன்றில் ஒன்றாக நிலை கொண்டு மனித உரு சிறப்பாக வியத்தகு முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடல் குறிப்பிட்ட அளவு பருமனால் எல்லை உடையது. உயிரானது நுண்ணியக்கம் மூலக்கூறான விண்ணெனும் நுண் துகள்கள் கோடிக்கணக்கில் ஒன்றிணைந்து ஒரு தொகுப்பாக இயங்கும் ஆற்றல். இந்த உயிரானது உடலுக்குள் சுருங்கவும் உடலுக்கு புறத்தே தக்க அளவு விரியவும் கூடியது. அறிவு என்பது உயிரை மையமாக கொண்ட மெய்ப்பொருள். உடல் மூலம் ஆற்றிய வினைகளினால் பெற்ற அனுபவம், சிந்தனை, கற்பனை இவற்றிற்கேற்ப விரிந்தும் சுருங்கியும் செயல்புரியும் ஆற்றல் உடையது. அறிவில் அடங்கியுள்ள ரகசியங்கள் எண்ணி அறிய முடியாதவை. எல்லாம் வல்ல முழுமுதற் பொருளான மெய்ப்பொருள் உயிராற்றலை மையமாக கொண்டு தனது அசைவினாலும் உணர்வாலும் ஆற்றிய வினைப்பதிவுகள் அனைத்தும் அடக்கம் பெற்ற கருவூலம் அறிவாகும். இது உயிர்த்துகளின் மையத்தில் தொடங்கி உயிர்த்துகள்கள் தற்சுயற்சியால் விளையும் சீவகாந்த சக்தி மூலம் உடல் வரையிலும், மேலும் உடலுக்கு வெளியே புலன்கள் மூலம் உணரும் பொருட்கள் வரையிலும், யூகத்தால் பேரியக்க மண்டலம், அதற்கப்பால் நிலைத்த சுத்தவெளி என கருதப்படும் மெய்ப்பொருள் வரையிலும் விரிந்து சுருங்கும் இயல்புடையது. எல்லாம் வல்ல இறைநிலையே சுத்தவெளியாகவும் மெய்ப்பொருளாகவும் விண்முதல் மண் வரையிலான பஞ்சபூதங்களின் இணைப்பால் ஆகிய பேரியக்க மண்டல தோற்றங்கள் அனைத்திலும் இயக்க ஒழுங்காகவும், உயிர்களிடத்தில் புலன் உணர்வாகவும், மனிதனிடத்தில் தன் முழுமையை உணரும் பேரறிவாகவும் இருக்கிறது. இந்த நான்கு தத்துவங்களும் ஒன்றிணைந்த மாபெரும் வல்லமையுடைய அறிவிலும் செயலிலும் சிறந்ததோர் உருவம் மனிதன். அருட்தந்தை அவர்கள் முற்காலத்தில், அதாவது பல ஆண்டுகளுக்கு முன், கவியரசர் கண்ணதாசன் மனிதனுடைய சிறப்பை ஒரு பாடலின் மூலமாக சொல்லியிருப்பார்கள். காலத்தை மாற்றினான், கட்சியை மாற்றினான், கோலத்தை மாற்றினான், கொள்கையை மாற்றினான், ஆனால் மனிதன் மாறவில்லை.
அவன் மயக்கம் தீரவில்லை. காட்டு நிலங்களை மாற்றிவிட்டான். அவன் கரடி புலியையும் அடக்கிவிட்டான். இமயத்தில் கொடியை ஏற்றிவிட்டான். இந்த வானில் உலகினை சுற்றிவிட்டான். ஆனால் மனிதன் மாறவில்லை, அவன் மயக்கம் தீரவில்லை. கையளவேதான் இதயம் வைத்தான், கடல் போல் அதிலே ஆசை வைத்தான். மெய்யையும் பொய்யையும் கலந்து வைத்தான். அதில் மானிட தர்மத்தை மறைத்து வைத்தான். ஏனோ மனிதன் மாறவில்லை, அவன் மயக்கம் தீரவில்லை. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.